மழை இல்லைன்னு சொன்னா பூமிக்கடியில தண்ணி இருக்காது. அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல கேட்பான், குல் அரஐதும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரன் ஃபமன் யஅதீக்கும் பிமாஇன் மஈன். இந்த தண்ணி அடியில போயிட்டா யார் கொண்டு வருவாங்க? அல்லாஹ் தான். மழை இல்லாம சில பகுதிகள் சிரமத்துல மழையினால அழிந்து இருக்கக்கூடிய பகுதியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது படிப்பினை, உலக அழிவு நாளுக்கான படிப்பினைகள் தான் இதெல்லாம் என்பதை நமக்கு சுட்டி காட்டப்படுது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு நாள் இரவிலும் கடல் 3 முறை அல்லாஹ்ட்ட அனுமதி கேட்குது. கடல் அனுமதி கேட்குது. எதற்கு அனுமதி கொடுத்தா இந்த பூமியை பூமியில் உள்ளவர்களோடு மூழ்கடித்து விடுகிறேன். ஒவ்வொரு நாளும் 3 தடவை அனுமதி கேட்குது. 3 தடவை நாம கடற்கரைக்கு போறோம், சாதாரணமா போறோம், திரும்பிடுறோம். 3 முறை அந்த கடல் அனுமதி கேட்குது, எல்லாம் நான் மூழ்கடிக்கணும், எனக்கு அனுமதி கொடு. அல்லாஹ் அதை நிறுத்துகிறான், வேண்டாம், அதை நிறுத்தி அல்லாஹ் அனுப்புறான். இப்போ ஒவ்வொரு நாளும் இது நடந்துகிட்டு தான் இருக்குது. அந்த கடல் அலைகளுக்கு அல்லாஹ் உத்தரவு கொடுத்தான்னு சொன்னா அவ்வளவுதான், அது அழிச்சிரும் ஒரே அழி. அப்படித்தான் சில சுனாமிகள் அவ்வப்போது வர்றது, கடல்ல நிலநடுக்கம் ஏற்பட்டா கடல் ஊருக்குள் வர்றது, அல்லாஹ் அனுமதி கொடுத்தா மொத்தமா அழிச்சிரும். இதெல்லாம் சின்ன சின்ன அழிவுகள். பெரிய அழிவுகளுக்கு முன்னால குர்ஆன் தண்டனை 2 விதமா பிரிக்கும், ரெண்டு விதமாக பிரிக்கும். இது ஒரு அதாப், தூனல் அதாபில் அக்பர், பெரிய வேதனைக்கு முன்னால் இது சிறிய வேதனை. அப்ப சிறிய வேதனை ஒண்ணு இருக்குன்னு சொன்னா பெரிய வேதனை ஒண்ணு இருக்குது. அதனால இந்த அழிவுகள், இந்த மழை வெள்ளங்கள், இதை குறித்தெல்லாம் மற்றவர்கள் பேசுகிற அதே பார்வையில நாமளும் பேசக்கூடாது. அவங்க உலகத்தை மட்டும் பார்க்கக்கூடியவங்க, உலக ரீதியான பார்வை மட்டும்தான் அவர்களிடத்துல இருக்கும். அதுக்கு மேல அவர்களிடத்துல வேறு எந்த விதமான பார்வையும் இருக்காது. நாம அந்த கோணத்துல பேசினா நமக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இல்லாம ஆகி போயிடும். இது அல்லாஹ்வுடைய அழிவா பார்க்கணும். குர்ஆனுடைய கடைசி 30வது ஜுசு இருக்குது. அந்த ஜுசுவை எல்லாருமே ஒரு பொருளோடு ஓதி பாருங்களேன். எவ்வளவு அழகா அல்லாஹ் அழிக்கப்பட்ட சமுதாயங்களை சுருக்கமா வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷர், அந்த ஒரு சூறாவை அப்படியே லேசா பாருங்க. அல்லாஹ் வந்து கேட்பான், முன்னால எப்படிப்பட்ட கூட்டம்லாம் இருந்தான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், ஆது கூட்டத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சிந்திக்க மாட்டீங்களா? இரமதாத்தில் இமாத், அவங்க பலசாலிகள், தூண்களை போன்ற பலம் கொண்டவர்கள். இரமதாத்தில் இமாத் அல்லதி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத், அல்லாஹ்வே சொல்றான், அந்த மாதிரியான ஒரு மனித படைப்பு உலகத்துல யாரும் படைக்கப்பட்டதில்லை. அப்படி ஒரு படைப்பு ஆது கூட்டம் இல்லையா? என்ன ஆச்சுன்னு யோசிச்சு பாருங்க இல்லையா? அடுத்து சமூக கூட்டத்தை பாருங்க, மலைகளை குடைந்து வாழ்ந்தார்கள், அவங்கள நீங்க பார்க்கலையா? என்ன ஆனாங்க?
அவுதாத், பெரும் படைகளை உடைய ஃபிரௌனை பாருங்க. என்ன ஆனா இவங்கெல்லாம் ஃபிரௌனதில் அவுதாத், எல்லாரும் பண்ணது என்ன? தகவு ஃபில் பிலா, பூமியில அட்டூழியம் பண்ணாங்க. ஃபஅக்ஸரு ஃபீஹல் ஃபஸாத், பூமியில குழப்பம் பண்ணாங்க. ஃபஸப்ப அலைஹிம் ரப்புக சௌத அதாப், அல்லாஹ் அவர்கள் மீது அதாபுடைய சாட்டையை சுழட்டினான்ங்கிறான். அதாபுடைய சாட்டை. அடுத்து அல்லாஹ் சொல்ற வார்த்தை, இன்ன ரப்பக லபில் மிர்சாத். எல்லாருக்கும் எச்சரிக்கை, அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். இன்ன ரப்பக லபில் மிர்சாத், அல்லாஹ் எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய தண்டனை. இது கொஞ்சம் லேசா காட்டுற தண்டனை, பெரிய தண்டனை வந்தா தாங்க முடியாது. உலக அழிவு நாளின் போது அதான் நடக்கும். எனவே அருமையானவர்களே, குர்ஆன்ல காற்றால் அழிக்கப்பட்டவர்கள், மழையால் அழிக்கப்பட்டவர்கள், இடியால் அழிக்கப்பட்டவர்கள், பூகம்பத்தால் அழிக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் ஒரு நீண்ட பட்டியல் தருவான். இதெல்லாம் தரக்குனாக ஆயத்தன், படிப்பனையாக விட்டு வச்சிருக்கிறோங்கிறான். யாருமே முஸ்லிம்களாகிய நாமே அதை படிப்பினை கண்ணோட்டத்துல பார்ப்பது கிடையாது. எனவே மழை காற்றெல்லாம் வரும்போது உள்ளத்துல பயம் வரணும். ஹௌஃபன் வ தமஅன், இல்லையா? பயம் வரணும், இது தண்டனையா இருக்குமோ என்ற அச்சம் வரணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்று வீசினால் முகமே வாடி போயிரும், வேதனை இறங்கக்கூடிய காற்றா இருக்குமோ என்ற அச்சம் அல்லாஹ்வுடைய தூதர். இத்தனைக்கும் நபி இருக்கும் போது வேதனை வராது, அல்லாஹ்வே சொல்றான். அப்ப இதெல்லாம் சாதாரணமான விஷயங்களாக நாம பார்க்க கூடாது. அருமையான.